வணக்கம் நண்பர்களே, T N P S C group one two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்பில் நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து அகர வரிசைப்படி சொற்களை வந்து வரிசைப்படுத்துதல் அப்படிங்கிறோம். இது முக்கியமான தலைப்பு. இதுல இருந்து நமக்கு இரண்டு கேள்விகள் கண்டிப்பா வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. So upcoming group two two A preliminary examination அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ வாங்க அந்த தலைப்பு படிக்கலாம். இதுவரையும் நம்ம கவர் பண்ணது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல்லை கண்டறிதல் சொல்லிட்டு இருபது தலைப்புகள் முடிச்சிருக்கோம். இருபதுமே நீங்க இன்னைக்கு இன்றைய வந்து ரிவிஷன் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். காலைல எழுந்தோடனே முதல்ல படிக்க வேண்டிய சப்ஜெக்ட் வந்து தமிழ் தான். படிக்கணும் அப்படின்னு சொல்றதை விட ரிவிஷன் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட் வந்து தமிழ் தான் அப்படின்னு பார்க்கிறோம். ஏன்னா கிளாஸ் முடிஞ்ச உடனே அன்னைக்கே படிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் படிக்கிறது எல்லாமே ரிவிஷன் தான் ஃப்ரெண்ட். ஸோ அதனால ரிவிஷன் திருப்பி திருப்பி பண்ணிட்டே இருங்க. சுலபமா இருந்ததுன்னா ஒரு ஐந்து வாட்டி, கடினமா இருந்ததுன்னா ஒரு பத்து வாட்டி, மிக கடினமா இருந்ததுன்னா இருபது வாட்டி கூட படிங்க, தப்பே கிடையாது. அப்படி படிச்சோம்னா தான் நம்ம தமிழ்ல நைன்டி பிளஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நம்மளோட இலக்கு வந்து நூத்துக்கு நூறு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்தால் நூத்துக்கு நூறே போட்டு வந்துடலாம். அப்படி இல்லைனாலும் நைன்டி பிளஸ் வந்து நம்ம போடணும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்பதான் நம்ம group two mains, group two mains ரெண்டு மெயின்ஸ் எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ வாங்க படிப்போம். ஸோ அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னும் போது அகர வரிசைப்படி சொற்களை சீர்தல் இப்பகுதி வினாக்கள் தமிழ் எழுத்துக்களின் அகர வரிசை முறை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்படுகிறது. அப்ப அகர வரிசைனா இப்ப என்ன பண்ணுவோம், உயிர் எழுத்துக்கள் நமக்கு தெரியணும், வரிசை மெய் எழுத்துக்கள் தெரியணும், உயிர்மெய் எழுத்துக்கள் தெரியணும். அப்ப வரிசை வந்து இந்த வரிசையில தான் இருக்கும். உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆமா சரி உயிரெழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, இந்த ஆர்டர்ல தான் இருக்கணும். உயிரெழுத்து எத்தனை அப்படின்றது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். மொத்தம் பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அதே வந்து மெய் எழுத்து அப்படின்னும் போது பதினெட்டு எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நம்ம உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து வந்து பதினெட்டு, ரெண்டு சத்தினா முப்பது எழுத்து அப்படின்னு பார்க்கிறோம். அண்ட் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு போது இருநூத்தி பதினாறு எழுத்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப உயிர்மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு அப்படின்னா அந்த வரிசையில நம்ம அதற்கு அடுத்து அந்த இருநூத்தி பதினாறு எழுத்தை வந்து அமைக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நம்ம இருநூத்தி பதினாறு ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னா நம்ம ஸ்கூல் டேஸ்ல படிச்சதுதான். தமிழ் ஒரு பாடமா எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சுலபமா தான் இருக்கும். ஆனா இப்ப என்ன மறந்துருப்பீங்க அப்படின்னா மெய் எழுத்து தான் நீங்க மறந்துருப்பீங்க. உயிர் எழுத்து ஞாபகத்துல இருக்கும். அ ஆ இ ஈ உ ஊ அப்படின்னு சொல்லி சரியா பன்னிரெண்டு எழுத்து வந்து சொல்லிடுவீங்க. ஆனா மெய் எழுத்து காஞ்சாச்சா வரிசை இருக்குல்ல, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும் ஈஸியா. ஏன்னா இக்கு இங்கு இச்சுன்னு சொல்லி சொல்லும்போது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். அப்ப காஞ்சாச்சா வரிசை போட்டு மேல புள்ளி வச்சுட்டீங்க அப்படின்னா அதான் வந்து மெய் எழுத்துன்னு பார்க்குறோம், பதினெட்டு எழுத்து. ஸோ அதை மனப்பாடம் பண்ணிருங்க, அதை பார்க்காம எழுதி பார்த்துருங்க. அப்பதான் எக்ஸாம்ல நம்ம சரியா ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறோம். ஸோ அப்போ வரிசைப்படுத்த உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், அதற்கடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லி அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தணும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ நன்கு தமிழ் கற்றோர் கூட என்னது மெய் எழுத்துக்களை சற்று வேகத்துடன் அகர வரிசைப்படுத்துதல் அப்படின்னா சிரமமான ஒன்றாக தான் இருக்கு. எனவே நாம் முன்னோர் கற்ற தமிழ் முன்னோர் கற்ற தமிழ் எழுத்துக்களின் வரிசை முறையை பின்வரும் அட்டவணை மூலம் மீண்டும் நினைவிருத்துக்கிறோம். அந்த தேர்வில் சில சொற்கள் தரப்படும், அவற்றை அகர வரிசைப்படி சீர் செய்து சரியான விடையை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்றத நமக்கு அதில் இருக்கக்கூடிய டாஸ்கா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ வரிசைப்படுத்த வேண்டியது அப்படின்னா பன்னிரெண்டு அந்த உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ அகர வரிசைப்படுத்தல் அப்படின்போது அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ அ ஆ இ உ அப்படின்போது பன்னிரெண்டு எழுத்துக்கள் இந்த வரிசை இருக்கும். இந்த ஆவும் இந்த இக்கும் சேர்ந்ததா காஃப் ரெண்டு, அது அந்த டேபிள்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆவும் இந்த இங்கும் சேர்ந்ததுன்னா ஞா வந்து, இந்த ஈயும் இச்சும் சேர்ந்தா வந்து பாத்தீங்கன்னா ஈயும் இச்சும் சேர்ந்தா சி வந்து, இந்த ஈ இஞ்சு சேர்ந்தா நீ வந்து, இந்த ஊவும் இந்த இட்டும் சேர்ந்தா வந்து டூ அப்படி. அப்ப நீங்க எந்த வரிசையும் வேணாலும் நீங்க வந்து ஆட் பண்ணி பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது வந்து உங்களுக்கு எக்ஸாக்டா இப்ப பாருங்க, ஆவும் இக்கும் சேர்ந்ததுன்னா அது வந்து காவா இருக்கும் வந்து. அதே வந்து பாத்தீங்கன்னா ஆவும் வந்து இங்கும் சேரும்போது ஞாவா இருக்கும். ஸோ அப்ப சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், ஆவும் இக்கும் சேர்ந்தா காவா இருக்கும். அப்ப கா ஞா சா ஞா கா ஞா சா ஞா டா நா நா வந்து மூணு சொல்லினா. அடுத்து தா நா பா மா யா ரா லா வா லா ரா நா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம இந்த வரிசை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதை கரெக்டாக ஓரளவுக்கு சொல்லிடுவீங்க. இப்போ கா வரிசை என்னது? கா கா கி கி குக்கு கே கே கை கோ கோ கௌ அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அதே மாதிரி இப்போ டா வரிசைனா டா டா டி டி டூ டூ டே டே டை டோ டோ டௌ அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பதினெட்டு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர்ல போனோம் அப்படின்னா வந்து மொத்தம் பதினெட்டு இருக்கும். சரி, மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து அப்படின்னு சொல்லி பதினெட்டு எழுத்து இருக்கும். உயிரெழுத்துக்கள் எத்தனை இருக்கும் அப்படின்னா வந்து பன்னிரெண்டு இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இப்ப இந்த உயிரெழுத்து பன்னிரெண்டும் இந்த மெய்யெழுத்து பதினெட்டு ஒன்னா சேருது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப சேரும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னு இருநூத்தி பதினாறு எழுத்து பிறக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த இருநூத்தி பதினாறு எழுத்து பிறக்கும் போது இந்த உயிரெழுத்து பன்னிரெண்டு இருக்குல்ல, ஸோ அதே எண்ணிக்கையில தான் என்ன இருக்கும் அப்படின்னா உயிர்மெய் எழுத்து பன்னிரெண்டு இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனா இந்த பன்னிரெண்டு இன்ட்டு பதினெட்டு இந்த பதினெட்டு அப்படி சேரும் போது பன்னிரெண்டு இன்ட்டு பதினெட்டுன்னு போட்டோம்னா அதான் இருநூத்தி பதினாறு எழுத்து அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப நமக்கு அந்த வரிசை எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆ இ வரிசை போட்டுறணும். அதுக்கப்புறம் இக்கு இங்கு இச்சுன்னு சொல்லிட்டு அதான் காஞ்சாச்சா அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாலும் சரிதான். அப்புறமா தான் கா கா கி கி கு கு கே கே கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிசையை வந்து போனோம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன்ட் அப்படி. இப்போ நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பாரதி, பாரம், பா, பாலை, பானை, பாறை அப்படின்னு எல்லாமே பா இருக்கு முதல் எழுத்து. அப்ப ரெண்டாவது எழுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் அதுல இருந்து நம்ம வந்து பாக்குற மாதிரி இருக்கும். இப்ப பா அப்படின்றது முதல் எழுத்து, அவ்வளவு முடிஞ்சிருச்சு. அப்ப ரெண்டாவது எழுத்து இல்லைன்னா அதுதான் முதல் எழுத்தா முதல் வார்த்தையா வந்து போடணும். அதுக்கு அடுத்து இப்ப ரா ரா இதுலயும் ரா இருக்கு, இதுலயும் ரா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நை ரை இருக்கு வந்து. ஸோ இப்போ நம்ம ரா அப்படின்றது எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வரிசையில வந்து யா ரா ரா முன்னாடி வந்துருது, அப்புறம் தான் ரா, அதுக்கப்புறம் நா வந்து இருக்கு, ரெண்டு சொல்லி நா இருக்கு. ஸோ அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து அப்ப ரா நா அப்படின்றது அதுலதான் வந்து ரை வரும், நை வரும் வந்து. அப்ப அதுக்கு பின்னாடி போயிடும் வந்து. அது மாதிரி லா லா ராக்கு அப்புறம் தான் லா வருது. அப்ப லை அப்படின்றது அதுவும் லா ராக்கு அப்புறம் போயிடும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், இப்ப பா போட்டாச்சு, அடுத்து பா ரா, இங்க தி இருக்கு, இங்க இம் இருக்கு வந்து. இப்ப நம்ம கா ஞா சா கா ஞா சா ஞா தா நா பா மா, தாக்கு அப்புறம் தான் மா வருது. அப்ப பாரதி, அதுக்கப்புறம் தான் பாரம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பாலை வந்து பாறை பானை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போற மாதிரி இருக்கும். அப்ப நமக்கு அந்த வரிசை தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். அப்ப நம்ம இதை மனப்பாடம் பண்றது, பார்க்காம எழுதி பார்க்கறது, காஞ்சாச்சா வரிசை அப்படின்றது மிக அவசியம் நினைக்கலாம். அப்புறம் இந்த வரிசையை உங்களால போட்டுற முடியும், அதுல உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. இந்த வரிசை தான் உங்களுக்கு வந்து கடினமா இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் இந்த பதினெட்டும். அதுக்கப்புறம் இந்த வரிசை பாப்பா பி பி பூ அப்படின்னு கரெக்டா போட்டுருவீங்க, அதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இப்ப பகடு, நெய், நேர்மை, நொச்சி, நோய், பகடு, பசுன்னு இருக்கு. இப்ப பா இருக்கு, நா இருக்கு வந்து, இல்ல நா வரிசை இருக்கு, பா பா மட்டும்தான் இருக்கு. அப்ப பா நா நா எது ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா காஞ்சா சாஞ்சா டா நா வந்து. அப்ப நா அப்படின்றது முன்னாடியே வந்துடுது. ஸோ அப்ப நா முன்னாடி வந்துடுது. அதுக்கப்புறம் தான் காஞ்சா சாஞ்சா நா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டானா தானா வந்து இப்ப நான் முன்னாடி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன வருதுன்னா பா வருது வந்து. அப்ப காஞ்சா சாஞ்சா டானா தானா தன்னகரத்துக்கு அப்புறம் தன்னகரம் அப்படின்னு ஞாபகம் வச்சோம்னா நான் வந்து இங்க வருது. ஸோ அதுக்கப்புறமா பா வருது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நா வரிசை என்ன இருக்கு, நெய் இருக்கு, நேர்மை இருக்கு, நொச்சி இருக்கு, நோய் இருக்கு. இப்ப நான் நான் நீ நீ நே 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 அப்படின்னும் போது நே நெய் நே அப்படின்னா நேர்மை வந்து. அப்புறம் நானா நீ நீ நே நே நை நோ நோ. அப்ப நோ நொச்சி இருக்கு, நோ அப்படின்னா நோய் இருக்கு. அப்ப நோயை வந்து பண்ணணும். அடுத்து இப்ப பாவரிசை அப்படின்னு பார்க்கும்போது கா பா ரெண்டுமே பா இருக்கு, பகடு பசு. அப்ப ஃபர்ஸ்ட் எது வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கா ஞா சா ஞா. அப்ப கா தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்ப கா ஃபர்ஸ்ட், பகடு அப்புறம் பசு, இப்படிதான் ஃப்ரெண்ட் நம்ம போற மாதிரி இருக்கும். ஸோ அப்ப இது இதன் அடிப்படையில டோட்டலாவே நமக்கு வந்து எத்தனை கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தகத்துல இருக்கிறது, பள்ளி பாட புத்தகத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட் வந்து. பதினஞ்சா இருங்க ஒரு நிமிஷம். ம் அது பதினஞ்சு இருக்கு. அது இல்லாம ப்ரீவியஸ் கொஸ்டின்ல கேட்டது. ஸோ அதையும் சேர்த்து மொத்தமா நம்ம எவ்வளவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து அறுபத்தி மூணு கொடுத்துருக்கோம் வந்து. ஸோ பள்ளி பாட புத்தகம் ப்ரீவியஸ் கொஸ்டின் இதை பார்த்துட்டு போனா இதுவே கூட திருப்பி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கூட போதும், சரியா நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு இதே நீங்க திருப்பி பயன்படுத்தலாம். அப்புறம் அகர வரிசைப்படி சீர் செய்து சொற்களை நம்ம கொடுத்துருக்கோம். அது ஒரு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு இருக்கு. அப்ப நம்ம கொடுத்துருக்கிற இந்த எண்பத்தி ஆறு இது வந்து பிவைக்கிற கேட்டது. இந்த அறுபத்தி மூணு பள்ளி பாட புத்தகத்துல இருக்கு. பள்ளி பாட புத்தகத்துல நம்ம ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம் இதெல்லாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த அறுபத்தி மூணு பிளஸ் எண்பத்தி ஆறு அப்படின்னு பாக்குறோம் வந்து. ஸோ அப்படி சேர்த்தீங்கன்னா இது ஒரு நூத்தி நாற்பத்தி ஒன்பது இருக்கு. இதுல இருக்கிறது அப்படியே நமக்கு எக்ஸாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸாம் ஹால் போங்க இன்னும் வேகமா நீங்க விடையளிக்க விளையாடிக்கிறதா வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இதன் அடிப்படையில் போனீங்கன்னா கரெக்டா இருக்கும் ஃப்ரெண்ட். இப்போ நம்ம அடுத்து பார்க்கும்போது திருக்குறள் வந்து ஏற்கனவே வந்து கண்ணோட்டம் அப்படின்னு அதிகாரத்துல ஐந்து குறள் வந்து பார்த்துட்டோம். ரிமைனிங் ஐந்து குறள் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ பொறுப்பால அரசியல் அதிகாரம் ஐம்பத்தி எட்டுல இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ வாங்க பார்ப்போம். மண்ணோடு ஏந்த மரத்தனையர் கண்ணோடு ஏந்த கண்ணோடாதவர் அப்படிங்கிறோம். அப்ப மண்ணோடு தேர்ந்த மரத்தனையர் கண்ணோடு ஏந்த கண்ணோடாதவர் அப்படிங்கிறோம். ஸோ ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவர் அப்படின்றார் வந்து. அப்ப யார் வந்து மரத்துக்கு ஒப்பானவர் வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாதவர் அப்படின்னு. அப்ப கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாதவர் தான் மரத்துக்கு ஒப்பானவர் அப்படின்னா. ஏன்னா வள்ளுவர் யாரை வந்து பாத்தீங்கன்னா அன்பும் இரக்கமும் அன்பும் இரக்கமும் இல்லாதவர் என்னன்னு சொல்றாருன்னு கேட்பாங்க. கேட்டா மரத்துக்கு ஒப்பானவர் அப்படின்னு. ஸோ அப்ப மண்ணோடு எந்த மரத்தனையர் கண்ணோடு எந்த கண்ணோடாதவர் அப்படிங்கிறோம். இது நமக்கு ப்ரீவியஸ் ஒரு கொஸ்டின்ல கேட்டாங்க, அதை நம்ம ஸ்டார் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. சொற்பொருள் வந்து ஏந்த அப்படின்னா புகழ் ஒழுங்கு வந்து. அதே வந்து அணையர் அப்படின்னா வந்து அத்தன்மை உடையார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதை அடைந்துனா பொருந்தி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஏந்த புகழ் ஒழுங்கு, அணையர்னா அத்தன்மை உடையார், அடைந்துனா பொருந்தி அப்படிங்க. அடுத்து கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் அப்படிங்கிறோம். அப்ப கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையில். இந்த கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார். அப்ப கருணை இருந்ததுன்னா அவங்க கண்ணு இருக்கிறவங்க, கருணை இல்லாதவர் கண் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இல்லவர்னா இல்லாதவர், இன்மைனா துன்பம் அப்படி பார்க்கிறோம். இதுவும் நமக்கு சொற்பொருளை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து கருமம் சிதையாமற் கண்ணோட வல்லார்க்கு, கருமம் சிதையாமற் கண்ணோட வல்லார்க்கு குரிமை உடைத்து உலகு வந்து. அப்ப இந்த கடமை தவறாமையிலும் கடமை தவறா தவறாமையிலும் கருணை பொழுவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். அப்ப இந்த உலகம் யாருக்கு உரிமையுடையதுன்னா கடமை தவறாம இருக்கிறாங்க வந்து. அதே மாதிரி கருணை பொழிவதில் முதன்மையாக இருப்ப இருக்கிறவங்க. அப்ப கடமை தவறல அதே கருணை பொழிவதில் முதன்மையா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த உலகம் உரி உரிமையுடையது அப்படின்றாரு. அப்ப கருமம்னா தொழில் செயல், சிதையாமல் கெடாமல் அப்படின்னு வந்து சோ வள்ளுவர் சொல்லக்கூடியதா இருக்கும். அடுத்து ஒரு தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை அப்படிங்கிறோம். அப்ப ஒரு தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும் அப்படிங்கிறோம். அப்ப மிக உயர்ந்த பண்பா இருக்குன்னா அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடம் வந்து நம்ம அழிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்டையும் பொறுமை காட்டுறது மிக உயர்ந்த பண்பா வந்து இருக்கும் அப்படிங்கிறோம். அப்ப ஒருத்தர்னா தம்மை வருத்துவார் அப்படிங்கிற, பண்புனா தன்மை, தலைனா சிறந்தது. அப்ப ஒரு தாற்று ஒரு தாற்றும் பண்பினர் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. அழிக்க நினைத்தரும் இயல்பை உடையத்திலும் பொறுமை காட்டுவது மிகவும் உயர்ந்த பண்பாக இருக்குன்னு சொல்ற. ஒருத்தார்னா தம்மை வருத்துவார், பண்புனா தன்மை, தலைனா சிறந்தது அப்படிங்கிறோம். இந்த சொற்பொருளும் நமக்கு மிக முக்கியம் அப்படிங்கிறோம். ஆஹ் அடுத்து பத்தாவது குறள், பெயகண்டு நஞ்சுண்ட பெயகண்டு நஞ்சுண்டமவை நயத்தக்க நாகரிகம் வேண்டுவர். பெயகண்டு நஞ்சுண்டமவையர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுவர். விரும்பத்தகுந்த கண்ணோட்டம் என்னும் நாகரிகத்தை விரும்பும் சான்றோர்கள் வந்து தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அறிந்து களிப்படைவார்கள் அப்படிங்கிறோம். அப்ப விரும்பத்தகுந்த கண்ணோட்டம் என்னும் நாகரிகத்தை விரும்பும் சான்றோர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள் பார்க்கிறோம். நஞ்சுனா விஷம் விடம், நயம்னா விருப்பம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இது நமக்கு தேர்வு நோக்கில் வந்து மிக மிக முக்கியமானதா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இந்த இந்த குறள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நாகரிகம் கருத்து என்ன பண்ணுவாங்க, நஞ்சு கொடுத்தாலும் அது என்ன பண்ணுவாங்க வந்து அருந்தி களிப்படைவார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். என்னன்னா கண்ணோட்டம் அப்படின்ற என்னும் நாகரிகத்தை விரும்பும் சான்றோர்கள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம மனப்பாட பகுதி ஐந்து குறள் இருக்கு. தினமும் ஐந்து குறள் அப்படின்னு நம்ம டார்கெட். ஸோ அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா சீர் அடிப்படையில் கேட்டாங்கன்னா சரியா விடையளிக்கலாம். அப்ப திருக்குறளை படிச்சிட்டோம்னா பொருள் நம்ம ஈஸியா நினைவுபடுத்திடலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. திருக்குறள் வச்சு நம்ம பொருள் கொண்டு வந்துடலாம். சொற்பொருள் அப்படின்றத கண்டிப்பா நம்ம படிக்க போறோம். அதை வந்து நம்ம ரெண்டு நான்கு அப்படின்னு சொல்லிட்டு சொற்பொருள் இருக்கும், அதையும் நம்ம சேர்த்து படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேர்வுல வந்து மூணு விதமான கேள்விகள் எப்படி கேட்டாலும் திருக்குறள் நம்ம சரியா விடையளிச்சலாம் பார்க்கிறோம். இது நம்ம யூனிட் சிக்ஸ்டீன் கேள்வி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுக்கும் நம்ம சேர்த்து படிச்சிடறோம் இங்கவே அப்படி பார்க்கணும். ஸோ இன்றைய வகுப்பு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்க நிறைவு செய்றோம். இதனுடைய தொடர்ச்சியா நாளை வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.